அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொடுத்த ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் புறத்திலிருந்து நிறைய நன்மைகளையும் அதன் சிறப்பு பயன்களையும் அல்லாஹ் அந்த அடியார்களுக்கு தருகிறார். அதன் அடிப்படையில் ஒரு முஸ்லிம் ஐவேளை தொழுகைக்காக அவர் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அவர் வீட்டில் உளு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு சென்றால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் காட்டுகின்றார்கள். முஸ்லிமிலே 666வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தமது வீட்டில் உளு செய்த பிறகு அல்லாஹ் கடமையாக்கிய தொழுகையை நிறைவேற்ற பள்ளிவாசலுக்கு செல்கின்றாரோ அவரின் ஒரு காலடிக்கு ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு மற்றொரு காலடிக்கு ஒரு பதவியும் உயர்த்தப்படுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.